சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யாசீடன். பதினெட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை இன்று அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை பாண்டியநகர் திருப்பூர். இது அமைந்துள்ளது திருப்பூர் மாவட்டம் பாண்டியநகரில் அமைந்துள்ளது. பல பேரும் கூப்பிட்டு எங்கே எங்கேன்னு மீண்டும் மீண்டும் கேட்குறாங்க. ஆனால் எல்லா வீடியோவிலையும் நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், இது திருப்பூர் மாவட்டம் பாண்டியநகரில் இருக்குதுன்னு. இங்கே இன்று பகவான் சிறப்பான ஒரு அன்னதானத்தை நடத்தி முடித்தார். ஏழை எளிய மக்கள் வந்து உணவு உண்டு இறைவனுக்கு நன்றி சொல்லி சென்றார்கள். இது நடந்தேறுவதற்கு நிதியுதவியாக பொருளுதவியாக செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரைக்கும் இங்கே மீதமாக இருக்கும் தொகை மூணாயிரத்தி நூற்றி பதிமூணு ரூபாய் இருக்கிறது. கொடுத்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. நேற்று ராதிகா பிரேம்குமார் குடும்பத்துக்கு நன்றி சொல்ல மறந்துவிட்டேன். ஆழமான ஆத்மார்த்தமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உறவுகளே, நிதியுதவி செய்ய விரும்புபவர்கள், இறைவனுக்கு காணிக்கை செலுத்த விரும்புபவர்கள் திரையில் தெரியும் எண்ணுக்கு ஜிபே, ஃபோன்பே மூலமாக செய்யலாம். வெளிநாடுகளில் இருப்பவர்கள் இந்த எண்ணில் வாட்ஸ்அப் எண்ணில் அழைக்கவும். எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்கிற பிரார்த்தனை.